முன்னெல்லாம் வந்து நம்ம ட்ரோல் வீடியோ நிறைய விஷயத்தில் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ ஜல்லிக்கட்டு சம்மந்தப்பட்ட வீடியோஸே நிறைய ட்ரோல் வீடியோஸ் இப்போ வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைபருக்காக, வியூஸ்க்காக, ஃபாலோவிங்காக இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க. ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் கிடையாது. நல்ல கண்டென்ட்டை நல்ல சாங் வச்சு நல்ல நல்ல பிஜிஎம் வச்சு எடிட் பண்ணி அப்லோட் பண்ணோம் அப்படின்னா ட்ரோல் பண்ணுற வீடியோவுக்கு எந்த அளவுக்கு வியூஸும் சப்போர்ட்டும் கிடைக்குதோ அதை விட அதிக அளவுக்கு நல்ல கண்டென்ட்டுக்கு கிடைக்கும். இங்கே வந்து கண்டென்ட்டுக்கு தான் மரியாதையை தவிர ட்ரோல் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா ரீச் ஆகும் அப்படின்னா எந்த ஒரு ரூலும் இங்கே இல்லை. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிடிபடாத மாடு பிடிபட்டுட்டா அதுக்கு ஒரு டைலாகு, நல்ல மாடு பாஞ்சிக்கிட்டு இருக்கு அதை ஆளை போட்டு எக்கு தப்பாக பாயுது குத்து விழுவுது அப்படின்னா அந்த இடத்துல ரிவைன் ரிவைன் பண்ணி அங்கேன்னு ஒரு டைலாக் வச்சு அந்த மாதிரி ஒரு அப்லோட் பண்ணுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஜல்லிக்கட்டுனா என்னென்னு தெரியாதவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு சிரிப்பாக இருக்குமே தவிர ஜல்லிக்கட்டு பற்றி நல்லா தெரிஞ்சு நல்லா மாடு வளர்க்குறவங்களுக்கு மாடு பிடிக்கக்கூடியவங்களுக்கு அந்த வீடியோ வந்து சிறப்பாலாம் இருக்காது. ஏன்னா மாடு பிடிக்கிறவங்களுக்கும் மாடு வளர்க்குறவங்களுக்கு தான் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் சிரமம் என்னென்ன லாபம் நஷ்டம் என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம வந்து வீடியோ வச்சுட்டு ஒரு மாதிரி ட்ரோல் பண்ணி போடுறதுலலாம் ஒன்றுமே இல்லை. அதனால் யாரும் ட்ரோல் பண்ணி போடாதீங்க. நல்ல கண்டென்ட்டுக்கு நல்ல சாங் வச்சு எடிட் பண்ணி விட்டிங்கன்னா எப்போவுமே நல்ல ரீச் கிடைக்கும்.